அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை பார்ப்போமா? ஒரு ஊரில் ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டான். தொழில் தொடங்குறதுக்கு அவனுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் பணம் அவன்கிட்ட இல்லை. அப்போ தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, தாத்தா ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாரு. அந்த கிஃப்ட் என்னன்னா ஒரு சிலை தான். அந்த சிலையை தாத்தா இவன்கிட்ட கொடுக்கையிலே சொன்னார், இது ஒரு நாலு லட்சம் மதிப்புள்ள சிலை, அதனால் பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாரு. அவனோட பண தேவைக்காக அந்த சிலையை விற்கணும்னு முடிவு பண்ணான். அதனால் அந்த சிலையை ஃபோட்டோ எடுத்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணான். நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒருத்தர் வீட்டுக்கே வந்து சிலையை பார்க்குறாரு. சிலையை பார்த்துட்டு இது ஒரு நாற்பதாயிரத்துக்கு கூட போகாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே அந்த பையன் மனசுடைஞ்சு போயிடுறான். அதான் ஒருத்தர் அந்த சிலையை பார்க்க வராரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு போலியான சிலை இது, வேணா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சிலையை கொடுக்க மனசும் இல்லை, ஆனால் பணம் தேவையும் இருக்குது. அதனால் அவர்கிட்டையும் இவன் சிலையை கொடுக்கல. இது மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்து சிலையை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. விலை அதிகமாக கொடுத்து யாரும் வாங்குற மாதிரி இல்லை. அதே மாதிரி இன்னொரு நபர் வர்றாரு. அவரும் இவங்கள போலவே இது ஒரு போலியான சிலை அப்படின்னு சொல்கிறாரு. நான் வேணா ஒரு அறுபதாயிரம் தரேன்னு சொல்கிறாரு. ஏ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பண தேவைக்காக அந்த பையனும் அவர்கிட்ட சிலையை கொடுத்துட்றான். கொஞ்ச நாள் கழித்து அந்த பையன் ஒரு வேலை நிமித்தமாக ஒரு இடத்துக்கு போகிறான். அப்போ அங்கே ஒரு பழமையான கடை இருக்குது. கடையில் பார்த்தீங்கன்னா பழமையான பொருட்கள் விற்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை பார்த்துட்டு இவன் உள்ளார போய் பார்க்குறான். பார்த்தா இவனோட சிலை மாதிரியே ஒரு சிலை இருக்குது. இந்த சிலையை எடுத்து பார்க்குறான். அடிப்பகுதியில் இவங்க குடும்பத்தில் உள்ளவங்கலாம் ஒரு மார்க் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. மார்க்கை பார்த்தோன்னா இது நம்ம சிலை தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறான். சிலையோட விலை எவ்வளோன்னு பார்க்குறான். ஆறு லட்சம்னு போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னா ரொம்பவுமே ஷாக்காயிடுறான்.
பார்த்துட்டு கடைக்கார்ட்ட போகிறான். இது வந்து என்னோட சிலை தான், என்கிட்ட இருந்து தான் ஒருத்தர் வாங்கினாரு, ஆனால் என்கிட்ட அறுபதாயிரத்துக்கு தான் வாங்கினாரு, ஆனால் இப்போ இதோட மதிப்பு பார்த்தா ஆறு லட்சம் போட்டிருக்கு, இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்குறான்.
அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, நீ வந்து யார்கிட்ட வித்தியோ அவங்கக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. யார்கிட்ட சிலையை விற்றானோ அவங்கள பற்றி விசாரிக்கிறான். அப்போ தான் தெரியுது அது ஒரு போலியான கும்பல், இது மாதிரி தான் ஏமாற்றி பொருட்களை கம்மியான விலைக்கு வாங்கி அதிகமாக விற்கிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறான். தான் சொல்லுவாங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்ப்பதனாலேயோ கேட்பதனாலேயோ அதுதான் உண்மை அப்படிங்கிறது நம்பிடக்கூடாது. அதோட ஆழத்தன்மை என்ன அப்படிங்கிறத விசாரித்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கதையில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து. இல்லைன்னா நமக்கு தெரியாமையே நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு கதையோடு சந்திக்கிறேன். நன்றி.